ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே சேத்மஹே சம்சன் வாசின தீமகி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு ரிச்சான லைஃப் பார்ட்னர் அமையணும் அப்படின்னா, அதாவது ஆணாக இருந்தால் ஒரு நல்ல ரிச்சான மனைவி, பெண்ணாக இருந்தால் ஒரு நல்ல ரிச்சான கணவர் அமையணும் அப்படின்னா கையில் என்ன விதமான அமைப்பு அல்லது ரேகை இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். ஒருவருடைய கட்டை விரலுடைய கீழே சுக்கிரமேட்டுக்கு மேலே கட்டை விரலுக்கும் சுக்கிரமேட்டுக்கும் நடுவில் படத்தில் காட்டியுள்ளவாறு முறுக்கு கம்பி போல, அதை ஐலாண்ட் போலவும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம், தீவு போலவும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம், அல்லது முறுக்கு கம்பி போலவும் புரிஞ்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்கோ அப்படி புரிஞ்சுக்குங்க. படத்தில் காட்டியுள்ளவாறு நல்ல வட்ட வட்டமாக ஒரு மிகப்பெரிய செயின், இப்போ தேர்வோட இருக்கிறோம்ல சைனால, அந்த மிகப்பெரிய செயின் போல் வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக படத்தில் இருக்கிற மாதிரி ஒரு தீவுக்குறி மாதிரி நல்லா இருந்ததுன்னா கட்டாயம் மிக சிறந்த ரிச்சான ராயலான லைஃப் பார்ட்னரை நீங்கள் அடைவீங்க. அதுவே படத்தில் காட்டில மாதிரி தீவு போல் இல்லாமல் வெறும் சிங்கிள் கோடாக இருந்து நடுவில் இந்த தீவு போன்ற வெள்ளை அமைப்பு இல்லாமல் இருந்தால் ஏழ்மையான அல்லது தன்னுடைய தகுதிக்கு குறைவான கணவனோ அல்லது மனைவியோ அமைவாங்க. அதே போல் ஒருவருக்கு என்னதான் ஏழாம் வீட்டின் அதிபதி பாபத்துவம் பெற்றிருந்தாலும், நீச்சமாக இருந்தாலும் வக்ரமாக இருந்தாலும் விரயஸ்தானத்தில் இருந்தாலும், அதாவது 6, 8, 12 மறைஞ்சிருந்தாலும், நீங்கள் ரெகுலராக லட்சுமி தேவிக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு கட்டாயம் உங்களுடைய கணவர் அல்லது மனைவியினுடைய தகுதி உயரும் அல்லது ரிச்சான கணவர் அல்லது மனைவி உங்களுக்கு அமைவாங்க. லட்சுமி தேவிக்குரிய காயத்ரி மந்திரமாகிய ஸ்ரீ தேவிகி அமிர்தத் பூதா கமலா சந்திர சோபனா விஷ்ணு பத்னி வைஷ்ணவி சவர ரோஷ சர்க்கரணி ஹரிப்பிரிய தேவதேவி ஸ்ரீ மகாலட்சுமி நமக விஷ்ணு பத்னியே நமக ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோசுதேனு ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமோசுதேனு உங்களுக்கு பிடிச்ச ரஜினி சார் பாட்டு போல், விஜய் பாட்டு போல், கமல் பாட்டு போல் நீங்கள் பாடிட்டே இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கும் லட்சுமி கடாட்சம் ஏற்படும். உங்களுக்கு பிடித்த மாதிரி மிக சிறந்த ஒரு நல்ல ரிச்சான லைஃப் பார்ட்னரை நீங்கள் அடைவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.